ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். புது வசந்தம் டிவி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம வருகிற ஆங்கில புத்தாண்டு கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு மாதங்களுடைய பலனை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். அது ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சிறப்பான பலனை அந்த ஒரு செய்ய இருக்குது. வாங்க அதை பற்றி பார்ப்போம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்கு ஆங்கில புத்தாண்டு பார்த்து ஒரு மிக மிகச்சிறந்த ஒரு வரப்பிரசாதமாக இருக்க போகுது. இந்த பன்னிரெண்டு மாதங்களில் பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழில் சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறார். அதுபோல் எட்டில் ராகு இருக்கார், ஒன்பதில் குரு பகவான் இருக்கார். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. பொதுவாக இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்கும் போதே பார்த்தீங்கன்னா குரு வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். திருக்கணித முறைப்படி பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி ஆகி தான் மார்கழி பதினஞ்சில் வக்ர நிவர்த்தி ஆகிறார். பதினாறில் வந்து இந்த புது வருடம் பிறக்குது. அப்போ இந்த புது வருடம் பிறக்கையிலே உங்களுக்கு வக்ர நிவர்த்தி ஒரு இனிமையான ஒரு செய்தி. தனத்துக்கு சொந்தக்காரன், பெரும் பணத்துக்கு சொந்தக்காரன் உடைய குரு பகவான், குரு பார்க்க கோடி நன்மை, உங்கள் ராசியே பார்த்துக்கிட்டு இருக்கார். அப்படி கூடிய குரு பகவான் உங்களை என்ன பண்ணுறார்? வக்ர நிவர்த்தி ஆகிற ஆரம்பத்தில். அப்போது இந்த உங்களுக்கு தொடங்கையிலே வக்ர நிவர்த்தி. அப்போ ராசிநாதனே உங்களை வந்து என்ன குரு வந்து பார்க்குறார். ஏன்னா அந்த சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு மாசமாக கணவனுடைய பிரச்சனை, கணவனுடைய கருத்து வேறுபாடு, ஒரு நாளாச்சும் கோச்சுக்கிட்டு போயிருப்பாங்க அம்மா வீட்டுக்கு. கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், ஏதோ ஒரு பிரிவினையை கொடுத்துருக்கும். அதே மாதிரி திருமணம் சார்ந்த விஷயத்தில் தடை தாமதத்தை கொடுத்துருக்கும். திருமணம் வந்து தள்ளி தள்ளிட்டே போகிறது, இந்த மாதிரி விஷயத்தில் ஒரு மூணு மாத காலமாக இருந்திருக்கும். சரிங்களா? அது தொழிலில் ஒரு முடக்கம், பார்ட்னர்ஷிப்பில் ஒரு பிரச்சனை, ஒரு கூட்டு தொழிலில் வந்து ஒரு எக்ஸ்டென்ஷன் பண்ண முடியாத சூழ்நிலை, கருத்து வேறுபாடு. சரிங்களா? அதே போல் ஒரு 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 மன மகிழ்ச்சி இல்லாத ஒரு சூழ்நிலையை கொடுத்துருக்கோம். வருமான பிரச்சனை கொடுத்துருக்கோம். இப்போ இந்த அந்த வருடம் பிறக்கும் போதே நம்ம அதெல்லாம் அந்த தடையெல்லாம் நீங்க போகுது. கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் தான் ஒரு வருட காலம் ஓடிக்கிட்டு இருக்கும் உங்களுக்கு. யார் யாருக்கெல்லாம் திருமணம் பண்ண முடியாமல் இருந்துச்சோ அவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் இருக்கும். குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் இந்த ஒரு வருஷ காலத்துக்குள்ளே. ஏன்னா ஒன்பது குரு குரு பார்க்க கோடி நன்மை சொல்லுவாங்க. அதாவது பாக்கிய பாக்கியத்திலேருந்து பார்க்குறார். உங்களுக்கு வர வேண்டிய தனவரவு, வர வேண்டிய பாக்கியம் அனைத்துமே இந்த ஒரு வருட காலம் வந்து கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா இவ்வளவு நாள் முடக்கத்தில் தான் இருந்திருக்கும். சரிங்களா? ஏன்னா ஏழில் சனி வக்ரமாக இருக்கும்பொழுது உங்களுக்கு சில பிரச்சனைகளை கொடுத்துருக்கோம். சரிங்களா? இப்போது அவர் வக்கரவத்தி ஆகிட்டார், ப்ளஸ் உங்களுக்கு ஒன்பதுலேயே குரு வந்துட்டார். சரிங்களா? அப்போ ஒன்பதுல குரு வரும்பொழுது ஒன்பதாம் பாகங்கிறது பாக்கியம். அப்போ நம்ம போன பேரில் செஞ்ச புண்ணியத்துக்குள்ளே இப்போ அனுபவிக்கக்கூடிய பாகம் தான் ஒன்பதாம் பாகம். அதில் குரு வந்துட்டார். அப்போ இறைமோடு மூலமாக உங்களை பாக்கியத்தை கொடுக்க போகிறார். பணம் காசு பெரும் மனதுக்கு சொந்தக்காரன் சுக்கிரன். உங்கள் பணம் இனிமேனா பெரும் பணம் உங்கள் கைக்கு வரும். இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு பெரும் பணம் கைக்கு வரும். திருமண வயதில் உள்ள ஆண் பெண் யாராக இருந்தாலும் திருமண பாக்கியம் கிடைக்கும். குழந்தைக்காரன் யாருன்னா குரு தான். அப்போ குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இப்போ குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு வருஷத்தில் குழந்தை பாக்கியம். எப்பேற்பட்ட தோஷங்கள் உள்ள கிரகமாக இருந்தாலும் சரி, ஜாதகமாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட குழந்தை பாக்கியம் கிடைக்கல, பத்து வருஷம் வந்து நம்ம பரிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு கைமேல் வந்த பலமாக இந்த ஒரு காலத்தில் சிம்மராசி என்பது யாராக இருந்தாலும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சரிங்களா? அதே போல் ஏழில் சனி ஆட்சி பெறுகிறார். ஆட்சி பெறும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக கூட்டு தொழிலில் இருந்த பிரச்சனை தீரும். கூட்டு தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு அருமையான ஒரு மாதமாக இருக்கும். பங்க பங்காளியை உதவி பண்ணுவாங்க. பங்காளி அங்காளியில் சொந்த சொந்த பந்தத்தில் உள்ள கருத்து வேறுபாடு நீங்கும். சொந்த பந்தங்கள் சேர்க்கை ஏற்படும். சரியா? அண்ணன் தம்பி அண்ணன் தம்பியுடைய அனுகிரகம் கிடைக்கும். இப்போ அதுலேயும் பார்த்தீங்கன்னா சித்தவா மூத்தார் பெரியப்பா பையன் இந்த மாதிரி உள்ளவங்களுடைய அனுகிரகம் கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு யாராக இருந்தாலும் லவ் மேரேஜ் பண்ணக்கூடியவங்களுக்கு யாராக கண்டிப்பாக லவ் மேரேஜ் சக்ஸஸ் ஆகும். அதுலேயும் வந்து கண்டிப்பாக இந்த ஒரு காலத்தில் லவ் மேரேஜ் அதிகம் நடக்கும். சிம்மராசி என்பது யாராக இருந்தாலும் சரி லவ் மேரேஜ் விருப்ப திருமணங்கள் நிறைவேறும். அதே போல் திரு யார் யாரெல்லாம் வந்து குடும்பத்தில் கணவன் மாதிரி பிரிஞ்சு சேரக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். அதே போல் டைவர்ஸ் ஆனவங்களுக்கு மறுமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறும். இதெல்லாம் வந்து இந்த ஒரு வருஷ காலம் நடக்கும். இந்த பன்னெண்டு மாதத்தில் உங்களுக்கு அருமையாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா மே மாதத்துக்கு அப்புறம் குரு வந்து என்ன பண்ணுறார், உங்களுக்கு பத்துக்கு போயிடுறார். அப்போ மே மாதம் பத்துக்கு போகும்போது ஒரு தொழில் பிரச்சனையும் இருக்கும். தொழில் தடை தாமதம், ஒரு எதுவுமே செய்ய முடியலை, நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் ஒரு இடத்த வாங்கலாம்னு நினச்சிட்டு வாங்க முடியல, ஒரு வீடு கட்டலாம்னு நினச்சிட்டு கட்ட முடியல, ஒரு அட்லீஸ்ட் ஒரு நமக்கு சொந்த வீடுதாச்சும் ஒன்று அமையலை, ஒரு வாடகைக்காச்சும் ஒரு வீடு அமையுமா, ஒரு நிரந்தரமாக அமைய மாட்டேங்குது, அந்த வாடகைக்கு வீடு சொந்தமாக்க முடியுமா, இல்லை ஒரு இடத்த வந்து வாங்கிட்டேன் பத்திரம் பண்ண முடியல, இல்லை ஒரு லோ வீட்டு லோன் போட போகிறேன் போட முடியல, இப்படி புலம்பிட்டு இருந்த யாராக இருந்தாலும் சரி மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த எண்ணமெல்லாம் நீடேறும். நீங்கள் என்ன எண்ணமெல்லாம் நீடேறும் தன்மையை கொடுக்கும். பாசிட்டிவாக திங்க் பண்ணுவீங்க. எதையுமே வந்து நேர்மையான ஒரு சிந்தனைகளை கொடுக்கும். முயற்சிகள் அனைத்தும் திருவினையாகும். எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றியை கொடுக்குங்க. எட்டில் ராகு திடீர் அதிர்ஷ்டம் திடீர் லாபத்தை கொடுக்கும். எட்டில் ராகுங்கிறது பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம். அப்போ ராகு பகவான் தான் அதிர்ஷ்டம் சொந்தக்காரன். அப்போ ராகு வந்து எட்டில் இருக்கும்பொழுது கண்டிப்பாக எதிர்பாராத தனவரவு, எதிர்பாராத ஒரு லாபம், எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். இந்த லாட்டரியும் சொல்லுவாங்க, இன்சூரன்ஸ் சொல்லுவாங்க, அதுபோல் இந்த சென்செக்ஸ் அந்த மாதிரி சொல்லுவாங்க, பங்கீடு தொழில் பங்கீடு சொல்லுவாங்க, அந்த மாதிரி உள்ள துறை இதெல்லாம் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக லாபத்தை கொடுக்கும். வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடியவங்களுக்கு சூப்பராக இருக்கும். சரிங்களா? வெளிநாடு எங்கே போனால் இங்கே முன்பின் ஹெல்ப் பண்ணி அதன் மூலமாக பெரிய ஒரு தன்மையை கொடுக்கும். சிம்மராசிகள் மேக்சிமம் இந்த ஒரு காலத்தில் சுப நிகழ்வு உங்களுக்கு கண்டிப்பாக நடந்தேறும். காதல் திருமணங்கள் வந்து நிறைவேறும். சரிங்களா? அதிகமாக நிறைவேறும். அதே போல் எண்ணி எண்ணமெல்லாம் ஈடும் தன்மையை கொடுக்கும். அரசாங்க ரீதியாக அரசு சார்ந்த விஷயத்தில் ஈடுபாடு கொண்டவங்களுக்கு அருமையான மாதமாக இருக்கும். அரசு சார்ந்த துறையில் வந்து நான் வந்து கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா, இல்லை ஒரு அரசு உதவி கிடைக்குமா, அரசு டெண்டர் கிடைக்குமா, அரசு சார்ந்த விஷயத்தில் எனக்கு எது அப்புறமெல்லாம் கிடைக்கலன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக அரசு சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். அரசியல் இருக்கவங்க கொஞ்சம் நிதானமாக செல்லணும். சரிங்களா? அரசியல் இருக்கவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் நிதானமாக செல்லணும். சரியா? தேவையில்ல வம்பு வழக்கு வீண் பிரச்சனைகள் தலையிடக்கூடாது. கட்ட பஞ்சாயத்து செல்வம் போகக்கூடாது. உயிர் சார்ந்த விஷயத்தில் உயில் சார்ந்த விஷயத்தில் வந்து இருந்த அந்த பிரச்சனை தீரும். கோர்ட்டு கேஸ் பிரச்சனைலாம் உங்களுக்கு தீர்வாகக்கூடிய தன்மை கொடுக்கும். அது பார்த்தீங்கன்னா இப்போ மே மாதத்துக்குள்ளே யார் யாருக்கெல்லாம் தேவையில்ல பிரச்சனை, சொத்து பிரச்சனை, அண்ணன் பிரச்சனை, அதே போல் தேவையில்ல அம்பு வழக்கு பின் பிரச்சனை, இந்த மாதிரி உங்களை மே மாதத்துக்குள்ளே தீர்வு கிடச்சிரும். சரிங்களா? அதே போல் எந்த விஷயத்தையுமே நீங்கள் வந்து ஒரு ஐந்து இந்த மே மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு அனைத்து விஷயத்துக்கான தெளிவு கிடச்சிருங்க. எந்த விஷயத்தை எப்படி பண்ணலாம், இதை எப்படி பண்ணலாம், லாபம் கிடைக்கும், இதெல்லாமே மே மாதத்துக்கு கிடைக்கும். மே மாதத்துக்கு அப்புறம் அதில் விருத்தி கிடைக்கும். சரி, அவங்க பத்தில் குரு போயிருப்பார், அப்போ விருத்தி கிடைக்கும். அப்போ சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த வருட காலத்தில் எப்படி இருக்கும்? எல்லாமே தொட்ட தொடங்கக்கூடிய மாதமாக இருக்கும், அருமையாக இருக்கும். ஏன்னா குரு வக்கரவதி ஆகிட்டார். அப்போ உங்களுக்கு வருமானம் சார்ந்த விஷயத்தை பிரச்சனை தீரும், அவ்வளோதான். குடும்பம் சார்ந்த விஷயத்தை பிரச்சனை தீரும். குழந்தைகள் மூலமாக அந்த பிரச்சனை தீரும். குழந்தைகள் நல்ல ஒரு கல்வி கிடைக்கும். குழந்தை நல்லா படிப்பாங்க. குழந்தை மூலமாக ஒரு பெ பெருமை கிடைக்கும் உங்களுக்கு. குழந்தைகளுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிம்மராசி என்பதுக்கு ஐந்தாம் அதிபதி. அப்போ ஐந்தாம் அதிபதி பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். அப்போ குரு பகவானே தான் இருக்கா. அப்போ குழந்தை மூலமாக உங்களுக்கு பெருமை. இந்த ஒரு காலம் குழந்தைகளுக்கு சிம்மராசி யாராக இருந்தாலும் சரி, குழந்தைகள் குழந்தைகளுக்கு மூலமாக உங்களுக்கு பெருமையோ, இந்த இவர் பிள்ளை தான் இவருடைய அப்பா அப்படின்னு சொல்ல இவரோட இந்த பிள்ளையோட அப்பான்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும். நீங்கள் குழந்தைகள் செய்ய வேண்டிய அனைத்துமே நடக்கும். குழந்தைகள் மூலமாக உங்கள் குழந்தைகளுக்கு படித்த வேலையோ, வேலைக்கேற்ற தொழிலோ, படிப்புக்கேற்ற ஒரு வேலைவாய்ப்போ, வெளிநாட்டிலேயோ வெளியூர்லேயோ, இல்லை ஒரு கவர்மெண்ட் ஜாப்போ, ஏதோ ஒரு விஷயம், எல்லா விஷயமும் குழந்தைகளுக்கு நீங்கள் நினச்சிட்டு இருந்தது மே மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக நிறைவேறும். குழந்தை மூலமாக வருமானம் கிடைக்கும். சரிங்களா? அதே போல் உங்களுக்கு வர வேண்டிய அனைத்து விஷயமும் என்ன பண்ணுவார், இந்த மே மாதத்தில் கொடுத்துருவார். அதுக்கப்புறம் அதுலேருந்து விருத்தியை கொடுப்பார், வருமானத்தை கொடுப்பார். ஏன்னா பத்தில் குரு, அதுக்கப்புறம் தொழில் ஸ்தானத்தை அதிபதியை தொழிலில் போய் பத்தில் குரு வரும்பொழுது உங்களுக்கு தொழில் மூலமாக லாபத்தை கொடுப்பார். அப்போ இந்த ஒரு காலம் உங்களை அனைத்து விஷயத்தையுமே செய்யக்கூடிய காலமாக இருக்கும். சரியா? உடல்நிலை பிரச்சனை உங்களுக்கு உடல்நிலை பாய் தேரும். திருமண தடை தாமதம் உங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் வந்து ஒரு வருஷம் நிறை நிறைவேறும். ஏன்னா ஏழில் சனி வரும், கண்டிப்பாக திருமணம், காதல் திருமணம் அதிகமாக நிறைவேறும். அதே அதே போல் மறுமணம் சார்ந்த விஷயங்கள் நிறைவேறும். அதே போல் தொழிலில் இருந்த பிரச்சனை வரும். பணம் முடக்கம் ஆயிருந்தது, பணம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பணம் முடக்கத்தை ஏமாந்துட்டேன் கிடைக்குமா? மனிதனுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்கும். எல்லா பிரச்சனைக்கும் உங்களுக்கு தீர்வு வந்து அந்த இந்த வர தொடக்கத்திலே உங்களுக்கு தெளிவாயிரும். அனைத்து பிரச்சனையும் உங்களுக்கு தீர்வு தன்மை கொடுக்கும். அதுக்கு முன்னாடி உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. இந்த குரு பகவான், ராகு பகவான், சனி பகவான் எப்படி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நல்லா இருக்கணும், லக்கணத்துக்கு நல்லா இருக்கணும், பாக்கியங்கள் எல்லாருக்குமே எல்லா யோகமும் இருக்கும். அப்போ பாக்கியாதிபதி, அதாவது உங்களுடைய அதை பெறக்கூடிய பாக்கியம் நமக்கு இருக்கான்னு முதல்ல பார்த்துக்கோங்க. கிரக தொடர்பு பார்த்துக்கோங்க, தசாபதி பார்த்துக்கோங்க. அதுக்கேற்ற உங்களுக்கு முடிவு எடுங்க. கண்டிப்பாக அந்த ஒரு காலம் தன்னை அதாவது அடிச்சு சொல்கிறேன், நீங்கள் நம்பிக்கையோட முயற்சி செய்யுங்க. நம்பிக்கை தான் வெற்றி. அப்போ நம்பிக்கையோட இந்த ஒரு காலம் முயற்சி செய்யுங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கும். இருந்தாலும் உங்கள் ஜாதகத்தை சுய ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்துக்கிட்டு தசாபதியை பார்த்துட்டு அதுக்கேற்றாறு போல் தொழிலோ அதோட உத்தியோகமோ அதுக்கேற்றாறு போல் முடிவு எடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்கும். ஒரு நாள் வந்து நீங்கள் த என்ன முடிவு இருந்தாலும் அது மாறி இருந்தாலும் இப்போது அது நல்ல நல்ல நேரம் கூடி வருது. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை பெற்றுத்தரக்கூடிய வருடமாக இந்த ஆங்கில புத்தாண்டு கண்டிப்பாக அமையும்.